லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்திலைமே துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலைமே ஆறாமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2291வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே 9ஆம் பத்திலே வரக்கூடிய 4ஆம் திருமொழியினுடைய 10வது பாசுரம், 840வது பெரிய திருமொழி பாசுரம், திருப்புல்லானி பாசுரத்திலே இது 20வது பாசுரம். பலன் சொல்லி தலை கட்டுகிறார் இந்த பாசுரத்திலே பரகால நாயகியாக கலியன் முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனகும் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்துருளும் கையால் உடையேன் வினையேன் அடியேன் மணியை துணிந்துருள வேணும் துணிந்து. 840வது பெரிய திருமொழி பாசுரம். பொன்னலரும் புன்னை சூழ் புல்லாணி அம்மானை மின்னிடையார் வேட்கை நோய் கோர இருந்தானே கல் நவிலும் திந்தோள் கலியன் ஒலி வல்லார் மன்னவராய் மண்ணாண்டு வானோடு முன்னுவரே. வானாடும் முன்னுவரே. பொன் போன்ற பூக்களை பூக்கக்கூடிய புன்னை மரங்களால் சூழப்பட்ட திருப்பல்லாணி என்கிற இந்த திவ்யதேசத்தில் எழுந்தருளிருக்கிற பெருமான் விஷயமாக மின்னல் போல மெல்லிய இடையுடையவர்களான பெண் பிறந்தவர்கள், பெண்ணாய் பிறந்தவர்கள் ஆசை நோய் மிகும்படியாக இருக்கும் நிலைமையை பற்றி மலை என்று போற்றத்தகுந்த பெரிய தோள்களை உடையவரான ஆழ்வார் அருளிச் சேர்ந்த அந்த பாசுரங்களை யாரெல்லாம் படிக்கிறார்களோ உணர்ந்து பேசுகிறார்களோ அவர்கள் அரசராக இருந்து இந்த பூமியை ஆட்சி செய்த பிறகு பரமபத நாட்டிற்கும் விரைந்து செல்வார்கள் என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே.
பெருமாளை எண்ணி ஏக்கத்தோடு பரகால நாயகியாக பிரிந்து விட்டேனே பிரிந்து விட்டேனே, என்னை நீ சேரவில்லையே, என்னை வந்து என்னுடனேயே இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு என்னை ஏமாற்றி விட்டு போய்விட்டாயே, நீ திருப்புல்லானியில் இருக்கிறாய் என்று அறிந்து கொண்டேன், அங்கே வரப்போகிறேன் என்றால் நான் வந்தாலும் அந்த இடத்திலே வருகிற நேரமெல்லாம் எனக்கு துன்பமாக இருக்கிறதே தவிர இந்த இன்பம் என்று உன்னை சேரக்கூடிய இன்பம் என்பது எனக்கு கிடைக்கவில்லையே கிடைக்கவில்லையே என்று அழகான மின்னல் போன்ற இடையை உடைய பெண்ணான பரகால நாயகி பெருமாள் விஷயமாக பேசிய இந்த பாசுரங்களை யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்கள் நாட்டிலே அரசனாக இருந்து நல்லபதியாக ஆட்சி செய்து நல்ல முறையிலே மாண்டு பின்னர் வைகுந்தம் ஏகுவார்கள் என்று பலன் சொல்லி தலை கட்டிய இந்த பாசுரம் திருப்புல்லானியுடைய 20வது பாசுரம். பெருமாளை வணங்குபவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். திருப்புல்லானி பெருமாள் சம்பந்தமாக பேசிய இந்த விஷயங்களை எல்லாம் யார் உணர்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக மண்ணாளும் பாக்கியமும் விண்ணாளும் பாக்கியமும் இருக்கும் என்று பிரமாணம் செய்து சத்தியம் செய்து சொல்கிறார் நம்முடைய ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். பொன் அலரும் புன்னை சூழ் புல்லாணி அம்மானை மின்னிடையார் வேட்கை நோய் கோர இருந்ததனை கனவிலும் திந்தோள் கண்ணவில்லும் திந்தோள் கலியனொலி வல்லார் மன்னவராய் மண்ணாண்டு வானாடும் முன்னுவரே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அவ்யாப்தனாவா பிரகதேஸ்வா வாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மே ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.